உளவாளி வந்து இன்னொரு இடத்துல வந்து நிற்பார். அங்கே போய் ஒரு ஆள் பார்த்து அவன் ஒரு ஆள் தான் வந்திருக்கிறானா, வேறு யாரையும் கூட்டிகிட்டு வந்துருக்கிறானான்னு உளவு செஞ்சு அது ரொம்ப நுணுக்கமாக கையாளுவோம். அதுக்கப்புறம் அவன் வந்து மான் கத்துறது போல் கத்தி, நாங்களும் மான் கத்துறது போல் கத்தி ஒரு சமிங்சை கொடுத்து அது ரெண்டும் ஒத்து போய் அதுக்கு பிறகு தான் வந்து நம்ம பேசுகிற போது கூட அந்த ஆள்காட்டி குருவி கூட கத்துது. இதெல்லாம் இங்கே காடுகளில் வந்து பரிச்சயமான ஒரு பறவைகள். அவர் காட்டுக்குள்ளே வந்து எப்போதுமே என்ன செய்வார்னா, நடக்க முடியல, மேலெல்லாம் வலிக்குது அப்படின்லாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, இந்த கருங்குரங்கனுடைய முஸ்கோந்தி என்று சொல்லக்கூடிய கருங்குரங்கனுடைய உதப்பையெல்லாம் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர தேய்ச்சி அந்த காயங்களை, உள்காயங்களை ஆற்றுவதற்கான மருந்து பொருளாக அவன் பயன்படுத்தியதெல்லாம் மறக்கவே முடியாது. ஏன்னா அது ஒரு முறை வந்து வீரப்பனார் என்ன செய்கிறாங்கன்னா, கெவிலி சத்தமெல்லாம் கேட்டு கோழியெல்லாம் ஊட்டி போட்டு எல்லாம் சரியாக இருக்குது, இன்றைக்கி நடத்திடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இந்த உளவு அமைப்பிலே போடப்பட்டிருக்கிற பசுவண்ணா என்கிற ஒரு நபர் வந்து, ஆனால் ராஜ்குமார் வந்திருக்கிறாரு, இவர் வந்து அவசரப்பட்டுட்டார். 1997 வீரப்பனார் இடத்துல தமிழ் தேசிய மீட்சி படையினுடைய தலைவர் முத்துக்குமார் அவர்கள் தொடர்பை எடுக்கிறார். ஆனால் குளத்தூர் மணியண்ணன் மூலமாக தான் அந்த தொடர்பை எடுக்கிறாங்க. முதன் முதலாக அவங்க போனது வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற குண்டேரிப்பள்ளம் அணைகிட்ட தான் அவங்க சந்திப்பை நிகழ்த்துறாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக வந்து இணைவதற்கான வேலை திட்டத்தை செய்கிறாங்க. பொதுவாக தமிழ் தேசிய மீட்சி படைனா புலிகள்கிட்ட வந்து ஆயுத பயிற்சி எடுத்தவர்கள் மட்டுமல்ல, புலிகளுக்காகவே தமிழ்நாட்டிலிருந்து வேலை திட்டங்களை உருவாக்கி அந்த செயற்பாடுகளை நடத்தி காட்டியாங்க. வீரப்பன்ட்ட வந்து தொடர்பு கொடுத்ததுக்கு பிறகு காட்டுக்குள்ளேயே தமிழ் தேசிய மீட்சி படை தங்குகிறது. இப்படி தங்கிக்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு அஜெண்டாவை அன்னை முத்துக்குமார் வந்து குறி வைக்கிறார். என்னென்னா, 1991 காவிரி கலவரத்தில் மிகவும் பாதிப்புக்கு உள்ளான தமிழர்களுடைய சொத்துக்கள் சுமார் 800 கோடி ரூபா பெருமானம் உள்ள சொத்துக்களை சூறையாடினாங்க கன்னட வெறியர்கள். ஆடு மாடுகளை வெட்டி கொன்று ஆற்றுல வீசினாங்க, பெண்களை கற்பழிச்சாங்க. அது 1991 வந்து ராமபுரா காவல் நிலைய தாக்குதலே அதுக்கு தான் நடந்தது. அந்த 6 காவலர்களை சுட்டு கொன்னது எதுக்குன்னா காவிரி நதிநீர் கலவரத்தில் தான். அன்னைக்கு தான் தமிழ் தேசிய பெருமகனாக வந்து வீரப்பனார் வந்து உலகத்துக்கு தெரிய வர்றாரு. அப்போ 97களில் வீரப்பனாருடன் களப்பணியாற்றின மீட்சி படை தோழர்கள் அங்கே ஆயுத பயிற்சி எடுப்பதும் அதுக்கப்புறம் அரசியல் வகுப்பு எடுப்பதுமான வேலை திட்டங்கள், வீரப்பனாரை தமிழ் தேசிய தளத்தில் உறுதிப்படுத்தினதும் வந்து தமிழ் தேசிய மீட்சி படை தான். அப்போ வந்து களத்தில் நிற்கிற போது அண்ணன் முத்துக்குமார் வந்து காவிரி நதிநீர் கலவரத்தில் முக்கியமாக செயல்பட்டது வந்து ராஜ்குமாரனுடைய ரசிகர் மன்றம் தான். இப்போ இந்த ரசிகர் மன்றத்தை வந்து நாம் உடைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கும் போது தான் ராஜகுமாரையே நம்ம வந்து தூக்குனா என்ன, அவருடைய ஊர் என்ன, அவருடைய பூர்வீகம் என்ன, அவர் எங்கெங்கே கிளம்ப, இதனால் பெங்களூர்லேயே வந்து உளவு வேலைகள்லாம் மீட்சி படையால் செய்யப்பட்டது. ஆனால் முத்துக்குமார் அவர்கள் வந்து பெங்களூர் நகரத்துக்குள்ளேயே பல மாதங்கள் தங்கியிருந்தாங்க. பெங்களூரில் வச்சே தூக்கிடலாம் அல்லது படப்பிடிப்பு எங்காவது போகும்போது தூக்கிடலாம் இப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை ஓட்டத்தில் தான் மீட்சி படை அன்னைக்கு காத்திருந்தது. அதற்கு பிறகு மீட்சி படையினுடைய புலனாய்வில் அவர் பிறந்த ஊர் வந்து ஈரோடை மாவட்டத்துக்குள்ளே தான் இருக்குது, அது தாளவாடிக்கு பக்கத்தில் தான் இருக்குன்னு அறிந்து கொண்ட மீட்சி படை வீரப்பனார் இடத்துல இந்த தகவலை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவருடைய சொந்த ஊர் இங்கே தான் இருக்கான் அப்படிங்கும் போது தான் சரி சரி அப்போ அதுக்கு ஒரு திட்டத்தை போடுவோம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இந்த திட்டம் 1997 போடப்பட்டது. 98 ஒரு முறை வந்து ராஜகுமாரை தூக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தொட்டக்காஜனூருக்கே போய் முகாமிட்டிருந்தாங்க. அதாவது தாளவாடி வனப்பகுதிக்குள்ள, தீனாரை வனப்பகுதி, அதுக்கு பிறகு கல்மண்டிபுரம் வனப்பகுதி, ஆரோக்கியபுரம் வனப்பகுதி, அதுக்கப்புறம் வந்து குண்டல்பேட்டை வனப்பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அது தொடர்ச்சி அப்படி வரும் தாளவாடி வனப்பகுதிகள். இந்த பகுதியில் உள்ளடக்கி தான் 97, 98, 99, 2000 இந்த 4 ஆண்டுகள் வந்து அந்த பகுதியில் தான் வீரப்பனார் வந்து அடிக்கடி தங்கக்கூடிய திட்டமும் நடைமுறைக்கு வந்தது. ஏன்னா வீரப்பனார் அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, பொதுவாக தொட்டக்காஜனூர்லேயே ஆட்களை தேர்வு பண்ணி தனக்கான உளவு அமைப்பை அங்கே உருவாக்குனாங்க. பசவண்ணா அப்படிங்கிற ஒருவரை முதல்ல போட்டாங்க. அவர் சரியான தகவலை பரிமாற தயங்கினார். அதுக்கப்புறம் கெவிலியன் அப்படிங்கிற ஒருத்தரை போட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தரை போட்டாங்க, அவர் பேர் நான் மறந்துட்டேன். இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒவ்வொருத்தராக போட்டாங்க. அந்த போட்டாலும் கூட சில பேர் பயந்தாங்க, சில பேர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா சரியான தகவல் கொடுக்க மறுத்தாங்க. இப்படியான ஒரு சூழல்லாம் அங்கே இயங்குச்சு. அப்போ வந்து ஒரு முறை 98 பிப்ரவரி மாதத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், அதாவது வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய தாக்குதலுக்கெல்லாம் முன்னாடி வந்து கையில் வந்து துப்பாக்கிகள் இருந்தாலும் கூட புதிய படை வீரர்கள் வருகிற போது பத்தாவது துப்பாக்கின்னு முடிவெடுத்து தான் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய தாக்குதலை வந்து செப்டம்பர் மாதங்களில் மீட்சி படை வந்து முன்னெடுக்குது. அதற்கு முன்னாடியே ராஜகுமாரை தூக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் பல திட்டங்கள் வந்து போடப்பட்டது. அப்படி போடப்பட்டதனுடைய பலன் தான் வந்து வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய தாக்குதல் கூட அந்தியூர் பக்கத்தில் இருக்கிற சில காட்டு பகுதிகளில் தான் அப்பப்போ தங்கியிருந்தாங்க. ஆனால் இங்கே தங்கினாலும் கவனமெல்லாம் ராஜகுமார் மீது பட்டதெல்லாம் வந்து தொட்டகாஜனூர் பக்கமே அடிக்கடி, அதாவது தாளவாடி வனப்பகுதிக்கு அடிக்கடி செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த காலகட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதேசு இறந்த காலகட்டம். பேபி வீரப்பனை முடிச்சிட்டாங்க, மாதேசும் இறந்துட்டான்.
இப்பொழுது இப்போ வந்து காட்டுக்குள்ளே வந்து வீரப்பனார், சேத்துக்குளியார், மேற்கே ரங்கசாமி, அப்புறம் சந்திரன் வந்து புதுசாக வந்தவர். அப்போ அந்த காலகட்டத்தில் அவருக்கு ஆயுத பயிற்சினா என்னென்னு தெரியாது. அந்த காலகட்டத்தில் அவர் வந்தவர். அதுக்கப்புறம் மீட்சிப்படை தோழர்கள் இவங்க எல்லாருமே காட்டுக்குள்ளே அந்த காலகட்டங்களில் தங்கியிருக்கும் போது தான் ஒரு முறை வந்து வீரப்பனார் என்ன செய்கிறாங்கன்னா, கெவிலி சத்தமெல்லாம் கேட்டுட்டு சோழியெல்லாம் ஊட்டி போட்டு எல்லாம் சரியாக இருக்குது, இன்றைக்கி நடத்திடலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இந்த உளவு அமைப்பிலே போடப்பட்டிருக்கிற பசவண்ணா என்கிற ஒரு நபர் வந்து, ஆனால் ராஜ்குமார் வந்திருக்கிறாரு. இவர் வந்து அவசரப்பட்டுட்டார். என்ன அவசரப்பட்டார்னா, அந்த மாதிரி வந்துட்டார், இன்றைக்கே நம்ம வந்து அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து தகவல் சொல்லிடுறாரு. ஆனால் ராஜகுமார் என்ன செய்கிறாரு, காலையில் வர்றாரு. காலையில் வந்து பகல் முழுக்க இருந்துட்டு வந்து அவருடைய பண்ணை தோட்டம், அந்த பண்ணை தோட்டத்தில் விவசாய முறைகளை பார்வையிட்டுட்டு திருப்பி போகிறாரு. ஏதோ அதாவது நஞ்சன்கோடு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு படப்பிடிப்புக்கு வந்ததாகவும், அந்த படப்பிடிப்பை முடிச்சுட்டு அப்படியே வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்திருக்கிறார். இந்த நஞ்சன்கோடுங்கிறது வந்து சாம்ராஜ் நகருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நகரம். அந்த அடிப்படையில் பசவண்ணா வந்த சொன்னதன் அடிப்படையில் போய் பார்க்கும்பொழுது வந்து அன்னைக்கு வந்து மதிய சாப்பாடு அங்கே முடிச்சுட்டு உடனே கிளம்பிடுறாரு. ஏன்னா படப்பிடிப்பு சாயங்காலம் இரவு காட்சிகள் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், இங்கேருந்து போயிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணி உள்ளே போகும்போது அவர் வந்து போயிட்டாருங்கிற செய்தியை அதே பசவண்ணை வந்து இல்லை நான் போயிட்டாங்க, இன்றைக்கி வேண்டாம், இன்னொரு நாள் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இது முதல் கடத்தல் நிகழ்ச்சியில் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய தேக்க நிலை ஏற்பட்டது உண்மைதான். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீட்சி படையிலே அப்புறம் புதிய ஆட்கள் உள்ள வருகை தர ஆரம்பித்தாங்க. அதில் வந்து வெற்றி, அவங்க வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நபர், அவரெல்லாம் உள்ளே வர்றாங்க. அப்பொழுது தமிழ்நாடு விடுதலை படை காட்டுக்குள்ளே வரல. இப்போ ராஜ்குமாருடைய அந்த அழைப்பு சம்பவங்கள் என்பது தமிழ் தேசிய மீட்சி படை தான் முதன் முதலாக அந்த திட்டத்தை உருவாக்கியது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1999 செப்டம்பர் மாதத்தில் இதே போன்ற ஒரு சம்பவம். என்னென்னா ராஜ்குமார் வந்த தகவல் வந்து வேறொரு காட்டுவாசி, அவர் பேர் நான் மறந்துட்டேன், அவரின் மூலமாக வந்து தகவல் வருது. இந்த தகவல் வரும்பொழுது நாங்கள் வந்து கல்மண்டிபுரம் காட்டில் தான் தங்கியிருக்கிறோம். கல்மண்டிபுரங்கிறது சுமார் ஒரு 3 கிலோமீட்டர். ஏன்னா நாங்கள் அந்த சின்ன மலைத்திட்டு சொல்லுவாங்க, அந்த மலைத்திட்டுலேருந்து பார்த்தாவே அந்த கல்மண்டிபுரமெல்லாம் தெரியும், ஊரே நல்லா தெரியும். குடிசை வீடுகளும் சின்ன சின்ன ஓட்டு வீடுகளும் இருப்பதை எங்கள் கண்களால் நாங்கள் பார்த்துருக்குறோம். இந்த காலகட்டங்களில் வந்து ஒரு நாள் வந்து இரவு வந்து சாயங்காலமே என்ன செஞ்சிட்டோம்னா, அன்றைக்கி தூக்கிடுவோம், ஆளை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து சாயங்காலமே காரச்சேவெல்லாம் போட்டு நாங்கள் ரெடியாக பண்ணி வச்சுக்கிட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் அரை கிலோ 1 கிலோன்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டு பகலையில் அதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அது ஒரு அற்புதமான இடம். அந்த தாளவாடி வனப்பகுதியில் அந்த பெரிய ஒரு மலைத்தொடர் தான். அதுக்கு உயரமான மலைத்தொடரில் சாதாரண மலைத்தொடர். அது கீழே வந்து ஒரு கொடிக்கால் சந்தில் தான் உட்காந்துருக்குறோம். அங்கேருந்து பார்த்தா எல்லாமே தெரியும், காட்டுக்குள்ளே யார் வர்றா யார் போகிறா அப்படிங்கிறது. மேலே வந்து சென்ட்ரி போட்டிருந்தோம். சென்ட்ரினா எல்லைக்காவல் போட்டிருந்தோம். யார் வந்தாலும் அங்கேருந்து தெரியும். அந்த பக்கம் மேலே வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரமாக வந்துட முடியாது. ஏன்னா அது தொடர்ச்சியான வனப்பகுதி. எங்கே வந்து மாயாத்துக்குறை வரை அந்த மலைத்தொடர்கள் அப்படியே போயிட்டுருக்கும். அதனால் அந்த பக்கம் வர்றது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் நாங்கள் எல்லை காவல் போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நேரத்தில் தான் அந்த ஒரு நாள் திருப்பியும் ராஜகுமாரை அழைத்து செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த காலகட்டத்தை பயன்படுத்திய வீரப்பனார் படை மீண்டும் வந்து ராஜகுமாரை தொட்டகாஜனூர்லேயே வச்சு தூக்குறதுக்கான ஒரு பிளான் போட்டு, அப்போ வந்து யார் யார் உள்ள காட்டுக்குள்ளே இருந்ததுன்னா வீரப்பனார், சேத்துக்குளியார், மேய்க்கம் ரங்கசாமி, நான், அதுக்கப்புறம் வந்து கந்தசாமி, அதுக்கப்புறம் கோபாலு, அதற்கு பிறகு வந்து வெற்றி, இப்படியான ஆட்கள் தான் அங்கே இருந்தோம். அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த வெற்றிங்கிறவன் வந்து ஏற்கனவே ஒரு சில வழக்குகளில் வந்து போலீஸில் மாட்டி சித்திரவதைக்குள்ளான ஒரு மனிதர். அவர் காட்டுக்குள்ளே வந்து எப்போதுமே என்ன செய்வார்னா, நடக்க முடியல, மேலெல்லாம் வலிக்குது அப்படின்லாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, இந்த கருங்குரங்கனுடைய முஸ்கோந்தி என்று சொல்லக்கூடிய கருங்குரங்கனுடைய உதப்பையெல்லாம் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வர தேய்ச்சி அந்த காயங்களை, உள்காயங்களை ஆற்றுவதற்கான மருந்து பொருளாக அவன் பயன்படுத்தியதெல்லாம் மறக்கவே முடியாது. ஏன்னா அது ஒரு நாத்தம் அடிக்கும். அவன் என்ன செய்வான், உடம்பு முழுக்க தேய்ச்சிட்டு ஒரு இடத்துல போய் படுத்துருவான், எங்கள்கிட்ட கிட்டத்திலே வரமாட்டான். தண்ணி இருக்கிற பகுதியில் தான் அதை செய்ய முடியும், தண்ணி இல்லாத பகுதியில் அதை செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடந்த போது வந்து அன்னைக்கு இரவு வந்து கிளம்புனோம். கிளம்புனா ஒரு 6 மணி இருக்கும். 6 மணிக்கு அந்த தரை சமமான வனப்பகுதி. அங்கேருந்து கடந்து வந்து ஒரு 7-8 மணி இருக்கும் இரவு. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மறக்க முடியாது. ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்கும், அந்த சுற்றி வர வயக்காடு. அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த வெற்றி என்னென்னா, எப்போதுமே காட்டுக்குள்ளே நாங்கள் பருப்பு சாம்பார் அதிகமாக வைக்கிறதுனால பின்பக்க காற்றெல்லாம் நிறைய வரும். அப்போ அந்த மலைக்கிட்ட போகும்போது, அந்த சின்ன அந்த குன்றுக்கிட்ட போகும்போது கூட பார்த்தீங்கன்னா அவன் பின்காற்று விட்டு அவ்வளோ அந்த அந்த சின்ன மலை குன்றே வந்து அதிர்ற மாதிரி விட்டு எல்லாம் பயந்து ஒரே நகைச்சுவையாக நடந்த அந்த சம்பவம்லாம் இன்றைக்கி மறக்க முடியாது. அதுக்கப்புறம் தொட்டக்காஜனூருக்கு அங்கேருந்து வேகமாக வர்றோம். வேகமாக வந்து ஒரு இடத்துல ஒரு சுடுகாடு, அந்த சுடுகாட்டு பக்கத்தில் ஒரு பாறை, சும்மா சாதாரண பாறை, தரையோடு இருக்கக்கூடிய பாறைகளில் உட்காந்து பேசி கொண்டிருக்கோம். எப்படி யார் யாருக்கு என்னென்ன வேலை திட்டங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்கிறோம். பேசிட்டு சரி அந்த உளவாளி வந்து சொல்லணும் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கும்போது உளவாளி வந்து இன்னொரு இடத்துல வந்து நிற்பார். அங்கே போய் ஒரு ஆள் பார்த்து அவன் ஒரு ஆள் தான் வந்திருக்கிறானா வேறு யாரையும் கூட்டிகிட்டு வந்துருக்கிறானான்னு உளவு செஞ்சு அது ரொம்ப நுணுக்கமாக கையாளுவான். அதுக்கப்புறம் அவன் வந்து மான் கத்துறது போல் கத்தி, நாங்களும் மான் கத்துறது போல் கத்தி ஒரு சமிங்சை கொடுத்து அது ரெண்டும் ஒத்து போய் அதுக்கு பிறகு தான் வந்து நம்ம பேசுகிற போது கூட அந்த ஆள்காட்டி குருவி கூட கத்துது. இதெல்லாம் இங்கே காடுகளில் வந்து பரிச்சயமான ஒரு பறவைகள். இந்த பறவைகள்லாம் அங்கே கத்தும், இரவாக இருந்தாலும் கத்தும்.
பொதுவாக மனித நடமாட்டம் இருந்தால் கூட அந்த பறவை வந்து கத்தி காட்டி கொடுக்கும். இப்படியான ஒரு சந்தர்ப்ப சூழலில் அந்த பாறையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த காட்டுவாசி, அது குறிப்பாக அந்த இருளர் வகுப்பை சார்ந்த உளவாளி வந்து நம்மளுக்கு வந்து தகவல் சொல்ல வர்றாரு. தகவல் சொல்ல வரும்போது, இல்லைங்க அவர் போயிட்டார், நான் வந்துட்டு சாயங்காலமே போயிட்டார் அப்படின்னு வந்து இன்னொரு தகவலை சொல்லும்போது, ஆனால் அது பொய்யான தகவல். அந்த ஆள் பயந்துட்டான். அவர் அங்கே தான் இருந்திருக்கிறாரு. எங்கள்கிட்ட வந்து சொல்லும் போது நாங்கள் அதை நம்பிட்டோம். நம்பிட்டு என்ன பண்ணுறது, இதுவும் போச்சே. வீரப்பனார் கூட சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, என்னப்பா சோழியெல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு, கவனிச்சு தான் கரெக்டாக தான் இருந்துச்சு, நம்மளுக்கு வந்து சாமியே வந்து உத்தரவிட்டுருச்சு, ஆனால் எல்லாமே இப்படி நடந்து போச்சேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதற்கு பிறகு தான் நம்ம என்ன செஞ்சோம், அங்கேருந்து திருப்பி ரொம்ப சோகத்தோட இவ்வளோ தூரம் போயிட்டு இப்படி வர்றோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் அங்கே அந்த வயக்காடுகளில் பலாமரங்கள் நிறைய இருக்கும். பலாமரங்கள் அப்போ வந்து காய்ச்சிருந்துச்சு. ஏன்னா காய்ச்சிருந்த காலகட்டங்களில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, அப்படியே இருக்கிற பலாமரங்களில் இருக்கிற காயெல்லாம் வெட்டி, நான் தான் ஏறினேன். ஏறி பழம் எது காய் எதுன்னு தெரியாமல் எதெல்லாம் பெருசாக இருக்கோ அதெல்லாம் வெட்டி போட்டேன். ஒரு 20-30 வெட்டி போட்டு அதில் தேர்னதே 2 3 தான். ஏப்பா அவ்வளோவா வெட்டி போட்டியே பாவம் அப்படிலாம் சொல்லி கூட வருத்தப்பட்டார் veerappan. அதுக்கப்புறம் திரும்பி வந்து அந்த பலாமரத்தில் எல்லாம் கிடக்கிறத வெட்டி, அதுக்கப்புறம் 2-3 பழத்தை தூக்கிட்டு திருப்பி நாங்கள் அதே தாளவாடி வனப்பகுதியில் ஒரு மலைத்தொடருக்கு பக்கத்தில் போய் உட்காந்து, என்னப்பா அப்படி ஆகி போச்சு, காரியம் நடக்க மாட்டேங்குதுன்னு ரொம்ப சோர்வாயிட்டார். சரி பார்க்கலாம், அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் 2-3 நாள் அங்கே தான் தங்கியிருந்தோம். ஒரு மூங்கி தொப்பைக்குள்ள அடர்ந்த காடு, அதுக்குள்ளே தங்கியிருந்தோம். அதுக்குள்ளே தங்கியிருக்கும்போது வந்து அப்போ உளவாளிகள், வீரப்பனாருடைய உளவாளிகளில் வேறு சிலரை போய் விசாரிக்கிறோம். விசாரிக்கும் போது, ஐயோ அண்ணா அவர் 3 நாள் இங்கே தானா இருந்தார் அப்படிங்கிற ஒரு தகவல் எங்களுக்கு கிடச்சோன்னா, அப்போ அந்த பசவண்ணா வந்து நம்மள்கிட்ட பொய் சொல்லிட்டான், அவன் வந்து பயந்துட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் பார்த்தா அவனும் பொய் சொல்லிட்டான். ஆக இவங்க 2 பேருமே நமக்கு சரியாக வராது, நம்மள்ட்டே காசு வாங்கிட்டான். அப்போல்லாம் வந்து காசு கொடுப்பார், 5000 5000ன்னு காசு கொடுத்து இந்த வேலையை செய்கிறதுக்காகவே காசு கொடுத்து அவங்கள தன்னகத்தை வைத்துக் கொள்வதற்காகலாம் வேலையை செஞ்சாங்க. அந்த 2 பேருமே கொடுத்த தகவல் பொய்யானதாக போயிடுச்சு. ஆக்சுவலாக பசவண்ணே வந்து உண்மையை சொல்லிட்டார், போயிட்டார், வந்தோடனே போயிட்டாருன்னா. அடுத்து இன்னொருத்தர் சொன்னது ரொம்ப தப்பான தகவலை கொடுத்ததுக்கு பிறகு தான் சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து, இனிமே வந்து நம்ம இந்த ஊர் மக்களையும் நம்ம வந்து உளவாளிகளாக போட்டோம்னா நம்மளுக்கு சாத்தியமாகாது, நம்மளே ஒருத்தனை உளவாளியாக போட்டால் தான் இனிமேல் இது சாத்தியமாகும்னா அன்னைக்கு தான் அவங்க முடிவெடுத்து, இது நடந்தது 99ல் நடந்தது. அதற்கு பிறகு வந்து காடுகளில் தொடர்ந்து தாளவாடி பகுதியிலையும் அங்கேருந்து இடம்பெயர்ந்து அந்தியூர் வனப்பகுதிக்கு வர்றது, திருப்பி அங்கே ஒரு 10 நாளைக்கு இருந்து திருப்பி தாளவாடி வனப்பகுதிக்கு போயிடுறது. ஏன்னா இந்த சம்பவத்தை நடப்பதற்கு நம்ம இப்போ நமது அணியிலிருந்தே ஒருத்தரை வெளியில் அனுப்பணும்னு சொல்லி முடிவெடுத்திருந்த காலகட்டம் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
அப்படித்தான் வந்து ராஜ்குமார் அவர்களை வந்து அழைத்து வருவதற்கான 2 காலப்பருவத்திலும் வீரப்பனார் அவர்கள் தோல்வியடைந்தார்கள். ஆனால் இது கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் போராட்டம். இந்த போராட்டம் ஏதோ உடனே வந்து முடிவெடுத்தார், உடனே போய் தூக்கிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் பொய்யானது. 4 ஆண்டுகள் இதை முடிவெடுத்து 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 அதுக்கப்புறம் தமிழ் தேசிய மீட்சி படை வந்து காட்டுக்குள்ளே இருந்தவங்களில் தலைவர் முத்துக்குமார், கந்தசாமி, கோபால் போன்றவர்களெல்லாம் காவல்துறையிடம் சிக்கியதற்கு பிறகு தான் வந்து அப்போ அவர்கள் சிக்குவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு தான் தமிழ்நாடு விடுதலை படையை சார்ந்த தலைவர் மாறன் அவர்களுடைய தலைமையில் அந்த படையை வந்து காட்டுக்குள்ளே வந்து மணியாச்சி பள்ளம் பகுதிகளில் தான் வந்து உள்ளே நுழைஞ்சாங்க. உள்ளே நுழைஞ்சு அங்கே வந்து அவர்களுக்கு போதிய ஆயுத பயிற்சி எல்லாம் கொடுத்து செஞ்சு அப்பொழுது வந்து மேக்கியம் ரங்கசாமியை சுட்டு வீழ்த்தி படுகொலை செய்யப்பட்டு புதைத்து வைத்திருந்தார். அந்த செய்தியை கூட புதிதாக வர்றவங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த காலகட்டங்களில் தான் வந்து ராஜ்குமாரை வந்து அழைத்து வர வேண்டிய முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருந்த அந்த காலகட்டம். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா செல்வம், அன்றில், கோவிந்தராஜ் போன்றவர்கள்லாம் காட்டிற்குள் வர தொடங்கினார்கள். நாங்களெல்லாம் ஒன்றாகத்தான் பயணித்தோம். மாறன் போன்ற தோழர்கள்லாம் ஒன்றாக பயணித்து தான் அந்த காலகட்டங்களில் ஆயுத பயிற்சிகள், பிறகு ராஜ்குமாரை அழைத்து செல்வதற்கான முன்னேற்பாடுகள், இறுதியாக கூட தாளவாடி வனப்பகுதிக்குள் தான் நாங்கள் அனைவரும் தங்கியிருந்தோம். ஆக 2 முறை ராஜகுமார் அவர்களை அழைத்துச் செல்வதிலே தேக்க நிலை ஏற்பட்டாலும் மூன்றாவது முறை அது வந்து வீரப்பனாருடைய உளவு அமைப்பை சேர்ந்தவர்களே வெளியில் சென்று அந்த காரியத்தை கச்சிதமாக முடித்தார்கள் என்பதுதான் வரலாறு.
அது என்ன நடந்திருக்கு அந்த கடத்தல் உங்களுக்கு தெரிஞ்சது? அதை சுருக்கமா.
இல்லை, பொதுவாக அது வழக்கில் நிலுவையில் இருக்கிறதுனால அதை விரிவாக பேச முடியாது.
இல்லை, அந்த கடத்தல் எப்படி நடந்திருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க?
இல்லை, பொதுவாக அந்த சம்பவம் வந்து ராஜ்குமார் அவர்கள் அவருடைய பண்ணை தோட்டத்தில் வந்து பல இடங்களில் வந்து போர் போடுறாங்க தோட்டத்துக்காக. எந்த இடத்துலையும் தண்ணி கிடைக்கல. அது காரணம் பாறை நிறைந்த பகுதி அது. அப்போ வந்து காட்டு ஓரத்தில் இவருடைய பட்டா இடத்துக்குள்ளேயே வந்து ஒரு போர் போடுறாங்க. அந்த போர் போட்ட உடனே அந்த போர்லேருந்து தண்ணி நிறைய கிடைக்குது. இதை ஆர்வமாக பார்க்க வந்தவர் தான் வந்து ராஜ்குமார் அவர்கள். அப்பொழுது அவருக்கு 2 வீடு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குண்டல்பேட்டை தாளவாடி சாலையில் வந்து இடதுபுறமாக புதிய ஒரு வீடு கட்டின பண்ணை வீடும், பழைய அவங்க தாத்தா காலத்தில் கட்டப்பட்டது வலதுபுறமும் இருந்த அந்த பண்ணை வீடு. அங்கே தான் வந்து ராஜ்குமார் அவர்களை வீரப்பனார் படை வந்து தூக்கியது. இந்த விடயத்தில் என்னவென்றால் தண்ணீரை பார்ப்பதற்காக அவசர அவசரமாக கிளம்பி பெங்களூர்லேருந்து வந்தவர் தான். 2 நாள் தங்கியிருந்துட்டு போகலான்னு வந்தவரை தான் வீரப்பனார் படை வந்து தூக்கியது.